ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தேவதைகள் நாம் கேட்கும் எதையும் செவி கொடுத்து கேட்டு உண்மையாய் நேர்மையாய் எதுவாக இருந்தாலும் சரி நமக்கு அள்ளி அள்ளி வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புதமான தேவதைகள். அதுவும் navratri யில் இருக்கக்கூடிய 9 தேவதைகளில் வரும் 10ஆம் தேதி 10வது மாதம் காலை 10 மணியிலிருந்து 10 வரைக்கும், அதே மாதிரி இரவு 10 மணியிலிருந்து 10 வரைக்கும், அதாவது 10 நிமிடம் உங்கள் 10 தேவைகளை, ஆசைகளை, கோரிக்கைகளை, பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று வேண்டினீர்கள் என்றால் வேண்டியது வேண்டியபடியே நடத்தி தருவார்கள். இந்த அற்புதமான துர்கா அஷ்டமி நரசிம்ம தாரணி தேவதையின் சூட்சம நாள். அன்றைய நாள்ல நீங்க எப்படி வேண்டணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன வழிபாடுகள் செய்யணும் என்பதை இந்த பதிவுல நம்மளோட சென்னை அக்ஷயம் டிவைன் சென்டர் அன்பர்களோடு பதிவு செய்கிற முழுமையா பார்த்து இதுல சொன்னது சொன்னபடியே செய்யுங்க. குருவருளும் திருவருளும் நரசிம்மதாரணியின் ஆசையும் கிடைத்து வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். அனைவருக்கும் அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஒவ்வொரு மாதமும் தேவதை நாள், அதாவது ஒரு எண் திரும்ப திரும்ப வந்தா அது தேவதை என்று சொல்லுவோம். அதன்படி 10வது மாதம் 10ஆம் தேதி காலை 10 மணியிலிருந்து 10:10 வரைக்கும் 10 நிமிடம் உங்களோட என்ன விதமான கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி பிரியாணி இலைகளை எழுதிக்கங்க. எழுதி வச்சுட்டு உங்களுக்கு முன்னாடி சிறு அகல் விளக்கு, முடிஞ்சா மண் அகல் விளக்கு, புது மண் அகல் விளக்குல நல்லெண்ணெயை ஊற்றி அதுல திரி போட்டு ஒரு 10 பிரியாணியில வேண்டுதல்கள் எல்லாமே எழுதி வச்சுட்டு அந்த பிரியாணி இலையில புனுகு தடவி உங்களோட வேண்டுதல் நடந்து விட்டது, கிடைத்து விட்டது, முடிந்து விட்டது, பரிபூர்ணமாய் நிறைந்து விட்டது அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம், ஒரு பிரியாணி இலையை எடுக்கணும், நமஸ்கார முத்திரையில வைக்கணும், மார்பு கட்டை வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் நரசிம்மதாரணி வசி வசி, ஓம் ஸ்ரீம் நரசிம்மதாரிணி நசி நசி என்கின்ற மந்திரத்தை நீங்கள் 10 முறை சொல்லணும். பிரியாணி இலையை எரிக்கணும். அந்த மாதிரி 10 10 முறை பிரியாணி இலையை மார்பு கட்டை வச்சு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தீபத்துல எரிச்சிட்டு அதற்கப்புறம் குருநாள் அப்படிங்கிறங்காட்டிக்கு கருப்பு கொண்ட கடலையை 10 எடுத்து உங்களோட மார்புல வச்சு குருவருளும் திருவருளும் பெருக வேண்டும் என்று நினைத்து உங்களுக்கான குருவை நினைத்து வேண்டிட்டு அதை கொண்டு போய் தெற்கு திசையில தூவி விடணும். தூவி விட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து மனமாற நீங்கள் பருகுங்கள், அருந்தி விடுங்கள். இதை செய்துவிட்டு இரவும் இதே வழிபாடுல செய்யலாம். 2 நேரம் செய்ய முடியாதவங்க ஒரு நேரமாவது கண்டிப்பாக செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு கருப்பு கொண்ட கடலையை தானியமாக போட்டுட்டு அதற்கு பிறகு நீங்க ஏதோ ஒரு இனிப்பு சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை செய்யலாம். இரவு செய்யறவங்க இதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இதே மந்திரத்தை நீங்க 10 முறையோ 110 முறையோ எழுதிட்டு அடுத்த 10 நாட்களுக்குள்ள இது எல்லாமே எனக்கு நடக்கணும், அதற்கு நரசிம்மதாரணி தேவதை எனக்கு வழிநடத்தணும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். சத்தியமா வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். ஏதோ ஒரு தேவதை நல்வழிகாட்டுதல் செய்யணும்னு உங்களுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அதை நான் உங்களுக்காக பதிவு செய்யறேன். அதனால மறக்காம வரும் வியாழக்கிழமை நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்கள். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி என்கின்ற வெற்றி தசமி எல்லாமே வருது. உங்களோட தேவைகள் ஆசைகள் அத்தனையும் வெற்றி பெறும். இதை அனைவரும் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இப்ப நம்ம அக்ஷயன் டிவைன் சென்டர் சென்னை அன்பர்களோட இருக்கோம். அவங்களோட வேண்டுதலை அவங்க வைக்கிறாங்க. ஸோ அவங்க வேண்டுதல் உங்களுக்கு முன்னாடியே அதுல கொடுத்து வேண்ட போறாங்க. அந்த வேண்டுதலும் நடக்க வேண்டும் என பிரார்த்தியுங்கள். உங்க வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத ஒரு வேண்டுதல் மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் அந்த நேரத்துல சிறப்பு தசாவதார பூஜையை செய்வேன். அப்ப உங்களுக்காக சிறப்பு வேண்டுதல்களையும் செய்து தரேன். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வரக்கூடிய காலங்கள்ல எல்லோருக்குமே நேர்மறையாற்றல்கள் நடக்க போகுது. இந்த ஆண்டு உங்களுக்கு நடந்த அத்தனை கஷ்டமும் தீரக்கூடிய ஆண்டுதான். வரக்கூடிய 3 மாதமும் அத்தனையும் தீரும், நன்மைகள் பெருகும். வாழ்க. இப்ப எல்லாரும் அந்த எடுத்து நமஸ்கார முத்திரையில வைங்க. நான் சொல்ற மந்திரத்தை எல்லாருமே சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் நரசிம்மதாரணி வசி வசி. எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் நரசிம்மதாரணி வசி வசி. மந்திரம் சொல்லிட்டு அப்படியே அக்னியில சமர்ப்பிங்க. ஓம் ஸ்ரீ நரசிம்மதாரணி வசி வசி. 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 எல்லாம் செயல்கூடும், எல்லாம் ஜெயமாகும். எல்லாம் செயல்கூடும், எல்லாம் ஜெயமாகும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி.
அனைத்து அன்பர்களுக்கும் தெய்வீகமான அமைப்புள்ள மாதமாக அமையட்டும். இந்த துர்காஷ்டமி தேவதை நாளில் நரசிம்மதாரிணி அனைவரும் வழிபட்டு சகல ஐஸ்வர்யங்களும் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. அற்புதமான 2024ஆம் ஆண்டின் தீப ஒளி திருநாளை முன்னிட்டு குபேரரின் வழிநடத்துதலின் படி சில சூட்சமமான ஆன்மீக சூட்சம பொருட்களை தர உள்ளோம். இந்த ஆண்டு 18 விதமான சூட்சம பொருட்களை 48 நாட்கள் 1,00,008 முறை மந்திர உருவேற்றி உங்களுக்காக தர இருக்கின்றோம். இதை நீங்கள் பதிவு செய்வதின் மூலமாகவே உங்கள் பேரில் அனுதினமும் பூஜை செய்ய ஆரம்பிப்போம். தீப ஒளி திருநாளுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன் உங்கள் இல்லம் தேடி இந்த தீபாவளி குபேர பூஜை கிட் வரும். வந்த பிறகு நீங்கள் இதை நான் சொல்லும் வழிமுறையில் தீபாவளி முதல் தொடர்ந்து ஒவ்வொரு வியாழனும் ஒவ்வொரு வெள்ளியும் குபேரரை வணங்க வணங்க வளம் தேடி ஓடி நாடி வரும். ஒவ்வொரு ஆண்டும் 108 நபர்களுக்கே தந்து வருகிறோம். இந்த ஆண்டு 250 நபர்களுக்கு தர இருக்கின்றோம். உங்கள் பெயர், ராசி நட்சத்திரத்தை சொல்லி சங்கல்பம் செய்யுங்கள். உங்களுக்காக பூஜை செய்து பல்வேறு விதமான சூட்சம ஆன்மீக சக்தி மிக்க ஆகர்ஷண பொருட்களை உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கின்றேன். அதன் மூலமாக உங்களுக்கு இனி எல்லாம் குபேரகடாட்ச நாளாகவும் செல்வ செழிப்பு நாளாகவும் இருக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள்.